திருப்பூர் மாவட்டம் பல்லடம் என்ஜிஆர் சாலையில் தெருவோர கடைகளை அகற்ற முயன்ற நகராட்சி அதிகாரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வியாபாரிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பல்லடம் நகராட்சிக்கு உட்பட்ட என்ஜிஆர் சாலையில் 100க்கும் மேற்பட்ட கடைகள் அமைந்திருக்கின்றன. பொதுமக்கள் அதிகம் கூடும் இந்த பகுதியில் 50க்கும் மேற்பட்டோருக்கு தள்ளுவண்டி கடைகள் அமைத்துக் கொள்ள நகராட்சி சார்பில் அடையாள அட்டையும் அவர்களின் வண்டிகளை நிறுத்த பாதுகாப்பு அறைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிலையில் திடீரென வந்த நகராட்சி அதிகாரிகள் பூக்கடை, பழக்கடை மற்றும் கீரை விற்பனை செய்த தெருவோர வியாபாரிகளின் கடைகளை அகற்ற முயன்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வியாபாரிகள் சாலை மறியலில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது.
56 வயசுல எப்படிங்க சார் ரோட்ல தள்ளி வைக்க முடியும்? குழந்தை குட்டி பாருங்க, என் தம்பி செத்து இன்னைக்கு 37 நாள் ஆச்சு. ரோட்ல சோத்து கொல்லிலாம் குழந்தைய வச்சு உட்காந்துருக்கிறோம். நாங்கள் எங்கே போகிறோம்? தள்ளிக்கணும் நாங்கள் போனதில்லை. எங்கே போய் நாங்கள் என்ன பண்ண முடியும்? 50,000 லோன் வாங்கி வச்சுக்கிறோம். இந்த லோனை நான் எப்படி கட்ட முடியும்?
தள்ளிட்டு போற நிக்கிறாங்க.
தள்ளிட்டு போய் நாங்கள் எங்கே தள்ளுறது?
6 மணில இருந்து நைட்டு 10
10 மணி வரைக்கும் எங்களுக்கு இந்த அட்டையில கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு தனியாக நாங்கள் உள்ள ஒரு ரூம் கட்டியிருக்காங்க.
4 மணிக்கு மேலே தான் வந்து காட்டு கீரை தான் கொண்டு விற்பனுங்க. அதுக்கு விற்கிற கூட மாட்டேன்னு கீரை தூக்கி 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 போடுறாங்க. நானால எப்படி இங்கிட்டு போய் பாடுபடுறது?
யார் தூக்கி போட்டதுங்க?
நகராட்சிக்காரர்
என்ன சொல்றாங்க?
விற்க கூடாதுங்கிறாங்க. ஒருத்தரையும் கடை போடக்கூடாதுங்கிறாங்க, விற்கக்கூடாதுங்கிறாங்க. நானாலும் எங்கே போய் பாடுபட முடியுங்களா? வேலையும் இல்லை வெட்டியும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.